சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, கலைஞர் கனவு இல்ல திட்டத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. வீடுகளின் கட்டுமான பணிகளை துரிதப்படுத்த தமிழ்நாடு அரசு சார்பில் மேலும் 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைந்திருக்கிறார். லட்சுமணன், கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். கலைஞரின் கனவு இல்லம் 2024 மற்றும் 25 திட்டத்திற்கான தமிழ்நாடு அரசால் மேலும் 500 கோடி நிதி ஒதுக்கீடு என்பதும் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 2024-25 ஆண்டு பொறுத்தவரை 1 லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்காக ஒரு வீட்டிற்கு 3,00,050 ரூபாய் வீதம் என மொத்தம் 3500 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டிற்கு அனுமதியானது வழங்கப்பட்டு தற்போது ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கிராமப்புற பகுதிகளில் ஏறத்தாழ 8 லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாகவும் அனைவருக்கும் வீடு என்ற கணக்கெடுப்பின் வழியாக கண்டறியப்பட்டதன் அடிப்படையில் தான் இந்த குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினையும் அடையும் பொருட்டு எதிர்வரும் 2030ஆம் ஆண்டிற்கு ஊரக பகுதியில் 6 வருடங்களில் 8 லட்சம் வீடுகள் புதிதாக கட்டித்தர அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த நடப்பு ஆண்டு நிதியாண்டில் மட்டும் பார்த்தோம் என்றால் 24-25ஆம் ஆண்டு 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த திட்டம் பொறுத்தவரையுமே கட்டப்படும் வீட்டின் பரப்பளவு சமையலறை உட்பட 360 சதுர அடியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீட்டின் கட்டுமானத்திற்கு ஏற்பட்ட தரைமட்ட நிலையை ஜன்னல் மற்றும் மலை, மேலும் இந்த கூரை வேயப்பட்டு நிலை என பணிகள் முடிவுற்று 4 தவணைகளில் இந்த தொகையானது வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் தமிழக அரசால் பார்த்தோம் என்றால் இந்த 1625 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பயனாளிகளின் வீட்டிற்கு கட்டுமான நிலைக்கு ஏற்ப மொத்தம் இந்த 1350 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த துறை மூலம் வழங்கப்பட்ட சிமெண்ட் மற்றும் இந்த இரும்பு கம்பிகள் பொறுத்தவரையுமே 249 கோடி ரூபாய் அளவில் வழங்கப்பட்டிருப்பதாகவும் மொத்தமாக பார்த்தோம் என்றால் 1600 கோடி ரூபாய் வரை kalaignar kanavu illam திட்டத்திற்கான செலவினங்கள் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றுள்ள நிலையில் இந்த திட்டத்தில் கீழ் வழங்கப்பட்ட 1 லட்சம் வீடுகளிலும் விரிவாக கட்டப்பட்டு வரும் இந்த வீடுகள் பொறுத்தவரையுமே சிறப்பான முறையில் அமையும் எனவும் இதனை கருத்தில் கொண்டுதான் இந்த வீடுகள் கட்டுமான பணிகள் துரிதப்படுத்தும் பொருட்டு தமிழ்நாடு அரசு மேலும் 500 கோடி ரூபாய் விடுவித்து ஆணை வழங்கி இருக்கிறது. தற்போது வரப்பட்டுள்ள மதிப்பு பார்த்தோம் என்றால் 500 கோடியும் சேர்த்து மொத்தம் 2125 கோடி ரூபாய் பெறப்பட்டு கட்டுமான பணிகள் தொடர்ந்து வங்கிற்கு நேரடியாக செலுத்தப்பட்டு இந்த பணிகளானது தீவிர முறையில் நடைபெற்று வருவதாகவும், இந்தியாவிற்கு பார்த்தோம் என்றால் அனைத்து வீடுகளையும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு பார்த்தோம் என்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள் கொண்டு வரப்படும் என தற்போது தமிழக அரசு சார்பாக ஒரு அறிவிப்பு மூலம் தற்போது இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தமிழ்நாடு அரசின் அறிக்கை குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.